ஒன்றிய அரசின் நிறுவனத்தில் ஜூனியர் இன்ஜினியர் டிப்ளமோ படித்தவர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் junior engineer electrical, junior engineer electronics, assistant மனித வளம், junior engineer mechanical, junior engineer civil, programming associate, assistant corporate hospitality, junior maintainer electrical and mechanical. இந்த பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணிகளுக்கு அதிகபட்ச வயது வரம்பில் எஸ்சி எஸ்டியினருக்கு 5 ஆண்டுகளும் ஓபிசினருக்கு 3 ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும். கட்டணம் பொது பிரிவினர், ஓபிசி, பொருளாதார பிற்படுத்தப்பட்டோருக்கு ரூபாய் 1000 மட்டும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. கட்டணத்தை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். ஆன்லைன் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டில் சென்னையில் எழுத்து தேர்வு நடைபெறும். இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட் www.ncrts.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 24/4/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.